பாருங்க மக்களே, இவ்வளோ சாஃப்டாக வடிவாக அவிஞ்சிருக்கு. அவிச்ச கோதுமாவும் அவியாத கோதுமாவும் போட்டேன் நான். சூப்பராக வந்திருக்கு. வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு வாழைப்பழ பணியாரத்தோடு வந்திருக்கிறேன். இப்போ வாழைப்பழ பணியாரம் செய்திருக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க மக்களே. நான் நல்ல வடிவாக செய்வேன். இப்படி புது புது வீடியோ இன்னும் போடுவேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இந்த வாழைப்பழம் வந்து பழுத்து போச்சுது. இப்போ இதில் வந்து வாழைப்பழ வாய்ப்பன் செய்ய போகிறேன். இப்போ வாழைப்பழத்தை அரைச்சிட்டேன். ஒரு கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் போட்டு அரைச்சி கொடு. பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். இப்போ அரை கப் அவிக்காத கோதம்பமா மைதா மாதாவது, ஒரு கப் அவிச்ச கோதம்பமா ஸ்டீம் ஆல் பர்பஸ் ஃப்ளவர், ஒரு 1/4 கப் வறுத்த அரிசிமா, எல்லாத்தையும் சேர்த்து குழச்சி கொள்ளுவோம். 1 கப் ப்ரௌன் சுகர் எடுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் இந்த வாழைப்பழ பணியாரத்துக்கு சேர்த்து கொள்ளுவோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் BANANA essence சேர்த்துக்கொள்கிறேன். இன்னும் தூக்கலாக இருக்கும் இந்த பணியாரம்.
இப்படி அள்ளி ஊற்றினா இப்படி விழுவணும். இதுதான் பதம். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. பனானா வாய்ப்பன். பொரியட்டும். இப்போ வாழைப்பழ வாய்ப்பன் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. பாருங்க மக்களே, கனடாவிலையும் பனம் பழ களி வருது. பல்மேரா பியூரே பாருங்க. இதை வச்சு இன்னொரு நாளைக்கு இன்னொரு ரெசிபி செய்து கொள்ளுவோம். பனங்காய் பணியாரம் செய்யலாம். இங்கே கனடாவில் வந்து சாப்பாட்டு கடையில் இப்படி பனங்காய் பணியாரம் செய்து விற்கிறவ $1க்கு 10 தருவினோம்.
கொஞ்சமாக வறுத்த அரிசி மாவு போட்டால் கொஞ்சம் கிரிப்ஸ்டியாக வரும், போடாமையும் விடலாம். எங்களோட வீட்டுக்காரருக்கு அரிசி மாவு போட்டு கிரிப்ஸ்டியாக இருக்கணும் பணியாரம். எனக்கு பணியாரம் சாஃப்டாக இருக்கணும். பாருங்க மக்களே, வாய்ப்பன் எப்படி பொரியுதண்டு. வாழைப்பழ வாய்ப்பன் நல்ல சம டேஸ்டாக இருக்கும். BANANA essence விட்டு தான் நான் செய்த நான் இன்னும் கூட தூக்கலாக இருக்கும். எண்ணெயோட விளையாடக்க கவனமாக இருக்க வேணும். சில நேரம் தட்டி ஊத்துண்டுவோம்.
இப்போ வாழைப்பழ பணியாரம் பொரிஞ்சு கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு நான் வாழைப்பழ பணியாரத்தோடு வந்திருக்கிறேன். சூப்பராக வாழைப்பழ பணியாரம் வந்திருக்கு.